MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நம்மோடு மூத்த அரசியல் விமர்சகர் திரு Raveendran Duraisamy இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மர்ஷால்.
சார், premalathavijayakanth அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் போதே நாடாளுமன்ற மக்களவை தொகுதிகளுடன் ஒரு ராஜ்யசபா சீட்டும் பேசி முடிக்கப்பட்டது தேமுதிகவிற்கு, விரைவில் நாங்கள் அறிவிப்போம் யார் நாடாளுமன்றத்திற்கு செல்ல போகிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி நாங்க எப்போ சொன்னோம் அப்படிலாம் எதுவும் சொல்லலை அப்படின்ற மாதிரி சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
இனிக்க இனிக்க பேசுவாங்க. தங்கள் காரியம் அரசியல் களத்துக்குள்ள கூட்டணிக்கு யாருமே இல்லைன்னா ஒரு அசூரன்ஸை கொடுப்பாங்க. ஆனால் கடைசியில் சந்தர்ப்பம் வரும்போது முதல்ல குத்துவாங்க. இது அரசியல் களத்தில் தெரிஞ்ச விஷயம்தான். பிரேமலதா அம்மையார் அவர்கள் புரியாததல்ல, தெரியாததல்ல. கேப்டன் விஜயகாந்த் கூட இருந்த அரசியல் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு பத்து சீட்டு கொடுத்து அண்ணாமலை பாமகவை தன் பக்கம் எடுத்து எடப்பாடி அவுட்விட் பண்ணிட்டாரு. எடப்பாடிக்கு பாச்சா அண்ணாமலைகிட்ட பலிக்கல. பெரிய சக்தியான பாமகவை அண்ணாமலை தட்டி தூக்கிட்டாரு. எடப்பாடி விழுந்துட்டார். அதில் என்ன செய்யறதுன்னு பார்த்தாரு. தேமுதிகவையும் அண்ணாமலை என்டிஏக்குள்ளே கொண்டு போயிடக்கூடாதுங்கும் போது எப்படியாவது தேமுதிகவை எடுத்தாகணும்னு அஞ்சு சீட்டு ராஜ்யசபாங்கிற மாதிரி சொல்லி கூட்டணியில் சேர்த்துக்கிட்டாரு. ராஜ்யசபா என்ன சொல்லியிருப்பார்? நாங்கள் சொன்னால் வார்த்தையை காப்பாற்றுவோம், நாங்கள் வார்த்தையை காப்பாற்றுறதுல மன்னர்கள், எங்கள் வார்த்தைக்கு மறு வார்த்தையே கிடையாது, கையெழுத்து இல்லை, டாக்குமெண்டேஷன் இல்லை, ஆனால் சொன்னது உண்மைதான். இதை தாண்டி என்ன சொல்லியிருப்பார்? பாமக எங்கள் முதுகில் குத்திட்டாங்க, பாமகவை எந்த காலத்திலும் நாங்கள் சேர்த்துக்கிட மாட்டோம், எங்ககிட்ட ராஜ்யசபா வாங்கிக்கிட்டு பாஜக கிட்ட போயிட்டாங்க, நீங்கள் அப்படி இல்லை, நீங்கள் நல்லவங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ராஜ்யசபா தருவோன்னு சொல்லியிருப்பாங்க. அரசியலில் ப்ராமிஸுக்கு வந்து மதிப்பு கிடையாது, இம்மீடியட் பெனிஃபிட்டுக்கு தான் மதிப்பு. அஞ்சு சீட்டு இம்மீடியட் பெனிஃபிட், அதற்கு மதிப்பு. ஆனால் ப்ராமிஸுக்கு மதிப்பு கிடையாது. என்றாலும் தேமுதிக பிரேமலதா அம்மையார் வந்து நிதானம் காக்குறாங்க. காரணம், டீப் சவுத் நாடார் ஏரியாவில் டெபாசிட் போயிட்டு தென்காசியில் யாரால யாரை வச்சிங்க டெபாசிட் வந்து கேப்டன் விஜயகாந்த் சிம்பதி வச்சு டெபாசிட் வந்துங்க. ரெட்டையில நின்ன கிருஷ்ணசாமிக்கு யாரை வச்சு டெபாசிட் வந்து கிருஷ்ணசாமிகிட்ட கேளுங்க, அவர் சொல்லுவார். விருதுநகரில் யாரு ஏறி போய் வந்தாங்க கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதி. தென் மாவட்டங்களில் தேனியில், மதுரையில் தெளிவாக கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் வாக்கு வந்திருக்கு. வட தமிழகத்தில் வாக்கு வந்திருக்கு. மேற்கு தமிழகத்தில் போயர் ஒட்டர் சமூக வாக்குகள் வந்து கேப்டன் விஜயகாந்த் சிம்பதியில் வந்திருக்கு. ஆனால் எடப்பாடியால் கடலூர் போன்ற பகுதிகளில் கூட, திருவள்ளூர் போன்ற பகுதிகளில் கூட, மத்திய சென்ன தேமுதிக தானே பகுதிகளில் கூட தேமுதிக வெற்றி பெற வைக்க முடியல. அந்த ஓட் டிரான்ஸ்ஃபரிங் கெப்பாசிட்டியும் அவருக்கு பெரிய அளவில் இல்லை. ஆனால் ஒரு அஞ்சு சீட்டுக்கு கொடுத்த சீட்டுக்கு மேலான வாக்குகளை வந்து தேமுதிக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு யார் தேவை? பாமக தேவை. இந்த இடம்தான் You turn ஆகி ஆன்டி கிளைமேக்ஸா.
இல்ல, வாக்குறுதி கொடுத்தது உண்மைதானா?
கண்டிப்பா உண்மைதான், இல்லாம அவங்க சொல்லுவாங்களா?
ம். இல்ல, அவர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொன்னது நாங்க கையெழுத்து போட்டிருக்கோம், அதுலயே குறிப்பிட்டிருக்காங்க அப்படின்னாங்க.
இப்போ
உடனே எடப்பாடி பழனிசாமி நாங்க நாங்க அப்படிலாம் பேசவே இல்லையே அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
இன்னைக்கு பாமக தேவை. எடப்பாடி பழனிசாமி விக்கிரவாண்டிக்குள்ள முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்தார். அதுல அவர் வந்து வன்னியர்களோட பத்து புள்ளி அஞ்சுக்கு என்ன சொல்றேங்கிற குழப்பத்துல பாமக களமாடுவாங்க, அவங்க அவங்க எடுக்கிற இஷ்யூவுக்கு நாம என்ன பதில் சொல்ல போறோம்னு தகிப்புல களத்தை விட்டு போயிட்டாரு. சீமான் களத்துக்குள்ள நின்னாரு. விஜய் அரசியல்ல பிறக்கக்கு முன்னாமே அபார்ஷன் ஆகி போனார் விக்கிரவாண்டியில. அது அபார்ஷன் ஆயிட்டாரு. அது அவரு பிரசாந்த் கிஷோருக்கு தெரியுது. அதனாலதான் அவர் சொல்றாரு டக் அவுட் ஆகி போறதுக்கு வாய்ப்பு உண்டுங்கிறத சொல்றாரு. இந்த கட்டத்துக்குள்ள டாக்டர் ராமதாஸ் வந்து சேலத்துல எடப்பாடி கிட்ட டெபாசிட் இழந்தார், விழுப்புரத்துல எடப்பாடி கிட்ட டெபாசிட் இழந்தார், சிதம்பரத்துல அவர் கூட்டணி டெபாசிட் இழந்தது. இத்தனைக்கும் அவர் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு ஜெயலலிதாவை டெபாசிட் இழக்க செய்தவர், தடா பெரியசாமியை டெபாசிட் இழக்க செய்தவர். எங்கன்னா ரஜினிகாந்த் சப்போர்ட் பண்ணியும் திருமாவளவன் வர்சஸ் ராமதாஸ், பறையர் வர்சஸ் வன்னியர் அரசியல்ல ரஜினிகாந்த் சப்போர்ட் பண்ணியும் டெபாசிட் போச்சு. அப்ப விஜய் ஒரு லீடரா இருந்தா களத்துக்குள்ள வந்திருக்கணும். களத்துக்குள்ள வராதிலே அவர் அபார்ஷன் ஆகி போனார். எடப்பாடியும் களத்துக்குள்ள வராதில அவர் அடி வாங்கிட்டாரு. அங்க டாக்டர் ஐயா வந்து இருபத்தொன்பது சதவீத வாக்கெடுத்து எமர்ஜ் ஆயிட்டாரு. வன்னியர் வன்னியர் வந்து அவர் பக்கம் வந்துட்டாங்க. அறுபத்தி மூணு சதவீதம் வாக்கெடுத்து திமுக கழகம் வந்து நான் வன்னியர்கள் பறையர்களை கன்சால்டேட் பண்ணிட்டாங்க. அந்த இடத்துக்குள்ள ஆறு சதவீதம் எடுத்தா கூட துணிச்சலா நின்னாருன்னு இன்னைக்கு நான் வன்னியர்கள் பறையர்கள் செங்குந்தர்கள்லாம் எடப்பாடி என்னையா மனுஷன் ஓடிட்டாரு ராமதாஸை கண்டு, துணிச்சலா நின்னாரு, உன்னையாடா அடிக்க சொன்னேன், பறைய தானே அடிக்க சொன்னேன், காஸ்ட் சர்டிபிகேட்டா என்கிட்ட கேட்கிற, அதெல்லாம் இல்லை, எல்லாம் தமிழன் தான், எல்லாம் ராய் சோழன் ராஜராஜ சோழன் தமிழன் தான்னு ஆணித்தரமா சொன்னவர் களத்துக்குள்ளே வந்து நின்று ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி இடஒதுக்கீடு கொடுக்கணும், அதிகம் இருந்தால் அதிகம் கொடு, எண்ணி கொடு, அளந்து கொடுன்னு ஆணித்தரமா சொன்னாரு. எடப்பாடி பழனிசாமி களத்தை விட்டு போயிட்டாருன்னு நான் வன்னியர்கள் மத்தியிலேயே அவர் வந்து செல்வாக்கை இழந்து நிற்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி களத்துக்குள்ளே வராத விஜய் ஜோக்கரா நிற்கிறாரு. ஸோ இந்த இடத்துக்குள்ள ராமதாஸ் எமர்ஜ் ஆயிட்டாரு. இப்போ அரசியல் களம் விக்கிரவாண்டி எப்படி ஆயிட்டு? வட தமிழக களம் N D A Ramadoss versus INDI alliance Thirumavalavan உள்ளிட்ட திமுக காங்கிரஸ், திமுக காங்கிரஸுக்கும் திமுக விபரீதமா செல்வாக்கு இருக்கு, அலையன்ஸ்னு வந்துடுச்சு. அப்ப திமுக காங்கிரஸ் அறுபத்தி மூணுன்னா பொது தேர்தலில் ஐம்பது தாராளமாக எடுப்பாங்க, நாற்பத்தஞ்சு டு ஐம்பதெல்லாம் தாராளமாக வந்துருவாங்க. அவங்களுக்கு ஒன்றும் பெரிய சிரமம் அதில் இருக்காது. போலரைசேஷனை உருவாக்கி விட்டுட்டு போயிட்டீங்க. ரெண்டாவது இடம் பாமக இருந்தால் தான் அங்கே முடியும்.
அப்ப நீங்க யாரு? பாமகவே மூணாவது தள்ளினவங்க. ஆனா விக்கிரவாண்டியில அரசியல் அரங்கத்துல கோலத்தனமா ஓடுனதுனால, எஸ் கோலத்தனமா ஓடுனதுனால பாமக எமர்ஜ் ஆயிட்டு. இத்தனைக்கும் உங்கள்கிட்ட ரெண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் அந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு வாங்கின வன்னியர் சமூகத்தை சேர்ந்தவங்க தான். C V Shanmugam, K P Munusamy, Anbazhagan, Veeramani, வேற ஒரு அகமுடையார், வெள்ளாளர், செங்குந்தர், பறையரை காட்டுங்க, ரெண்டாம் கட்ட தலைவராட்டாங்க. யாரும் இல்லை, இவங்க தான் இருக்கிறாங்க. அப்ப இவங்களை வச்சுக்கிட்டே நீங்க களத்துக்குள்ள வரலன்னா எதுக்கு இவங்கெல்லாம்? அப்ப நீங்க களத்துக்குள்ள வராததுல பலகீனப்பட்டு போனீங்க. இது ஈரோடு கிழக்கிலும் சீமான்கிட்ட பலகீனப்பட்டு போனீங்க. அதனாலதான் செங்கோட்டை கூட்டம் சீமானுக்கு வெறும் வெறும் சீமான் பேசுகிறார் தான். முன்ன எம்பி எலெக்ஷனோட வந்ததோட ரெண்டு மடங்கு கூட்டம், அவ்வளவு கூட்டமா அப்படின்னு கேட்கறாங்க. வந்ததுல பாதி பேரு அதிமுக பலன் இல்லாத ஜாதிகள், வந்ததுல பாதி பேரு எடப்பாடியால அதிமுக பாதிக்கப்பட்ட தலைவர் சமூகத்தை சேர்ந்த ஜாதிகள். அது ஒரு ட்ராக் ஓடிட்டு. இப்ப நம்ம இங்க வட தமிழகத்துக்கு வருவோம். இங்க வட தமிழகத்துல ரெண்டாயிரத்தை காப்பாத்தணும்னா பாமக கூட்டணி தேவை. பாமக கூட்டணி இல்லாம எடப்பாடி பழனிசாமியால வட தமிழகத்துல ரெண்டாயிரத்தை காப்பாற்ற முடியாது. நான் உண்மையை சொல்லக்கூடியவன், உறக்க சொல்லக்கூடியவன், நியாயத்தை சொல்லக்கூடியவன். நான் தான் சொன்னேன், வன்னியர்களின் பெருந்தலைவர் ஆயிட்டாரு, ராமதாஸ் டெபாசிட் இழக்க செய்துட்டாரு, ராமதாஸ் இல்லாமலே ரெண்டாயிரம் வந்துட்டாரு, தெக்க நாடார் பெல்ட்டுக்குள்ள தான் டெபாசிட் இழந்துட்டாரு, தேவர் பெல்ட்டில் மூணாவது போயிட்டாரு, கொங்கு வேளாளர் பெல்ட்டில் மிக்சட் ஆயிட்டு, சிட்டியில் மிக்சட் ஆயிட்டு, வன்னியர் பெல்ட்டில் தர்மபுரி வேலூர் தவிர அவர் ரெண்டாவது வந்துட்டாரு, அதுல தான் நிற்கிறாரு, அது ராமதாஸை வீழ்த்திட்டாருன்னு சொன்னேன். ஆனா விக்கிரவாண்டியில கோட்டை விட்டதுல ராமதாஸ் எமர்ஜ் ஆயிட்டாரு. ராமதாஸ் இப்ப ரொம்ப கான்பிடண்டா இருப்பாரு, கள அரசியலை தெரிஞ்சவர். நாம வந்து என்டிஏ கூட நின்னோம்னா எடப்பாடி மூணாவது போயிருவாரு, தெற்க டெபாசிட் இழந்த மாதிரி வடக்கையும் டெபாசிட் இழந்து போயிருவாருன்னு தெள்ள தெளிவா தெரியும் ராமதாஸுக்கு. அப்போ வைக்கிறாரு செக்கு, நம்மளை மீறி இங்க ஒண்ணும் நடக்காதுன்னு. பாத்தீங்களா, சோழமண்டல வன்னியர் கூட்டம், அடுத்து மாமல்லபுரத்தில் கூட்டம் வைப்பாரு. நான் இது ஜெயித்துருன்னு சொல்ல வரல, நீங்க என் வார்த்தையை கரெக்டா பார்க்கணும். ராமதாஸ் இல்லைன்னா ரெண்டாவது இடமும் இல்லைங்கிற சூழ்நிலை எடப்பாடிக்கு இன்னைக்கு சிக்கிட்டு நிற்குது. ஸோ ராமதாஸுக்கு அவரு முக்கியத்துவம் கொடுக்குறாரு, தேமுதிகவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கலங்கும் போது எனக்கு ராமதாஸ் தான் முக்கியம்னு சொல்றாரு அந்த இடத்துல.
என்ன மாதிரியான ஒரு விளைவுகளை ஏற்படுத்தும்? பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் என்ன செய்வாங்க?
பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் நிதானமா காய் நகர்த்துவாங்க. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று செட்பேக்குக்கு பிறகு இப்போ ஒரு லெவல் லெவலுக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு தெரியும், அவங்க கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க, அஞ்சு சதவீத வாக்கு வர கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. பொங்கலூர் புகழேந்தி அவர் சகோதரர் கூட அதை சொன்னார், அஞ்சு சதவீதம் வர நல்லாவே கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்கன்னு தெரியும். பட் அது ஜெயிக்கல. இப்போ ஜெயிக்கணும்னா பாமக இருந்தால் தான் ஜெயிக்க முடியும், எதிர்கட்சி தலைவர் பதவி நிலைக்கும்னு எடப்பாடி நினைக்கிறார். அப்போ அவர் பாமகவுக்கு தான் முக்கியத்துவத்தை கொடுப்பாரு, கொடுக்க வேண்டிய நிர்பந்தம். அவ அங்கேயும் இனிக்க இனிக்க பேசுவார் என்றாலும் கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது, அவசியம் இருக்குது. அல்லது மூணாவது போயிருவோங்கிற அச்சம் இருக்கு, வன்னியர் பறையர் போலரைசேஷன்ல மூணாவது போயிருவோங்கிற அச்சம் இருக்குது. அப்போ ராமதாஸை தான் பிடிப்பாரு, அவருக்கு தான் அங்க மெரிட்டு.
ஸ்டாலினுக்கு தேவையில்லை. ஸ்டாலின் ராமதாஸ் மூணு தடவை தோக்கடிச்சிட்டாரு, விக்கிரவாண்டியிலையும் அறுபத்தி மூணு சதவீத வாக்கெடுத்து தோக்கடிச்சிட்டாரு. அது மேட்டரே இல்லை அவருக்கு. அவருக்கு பறையர், தேவேந்திர பறையர், செங்குந்தர், பிற சமூகங்கள், கிறிஸ்தவ முஸ்லீம்கள், பிளஸ் வந்து வன்னியர்ல அன்னியூர் சிவா, பனமரத்துப்பட்டி ராஜேந்திரன், பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் நான் தான் சொன்னேன் மந்திரி ஆக்குவாருன்னு. சேலத்துலேருந்து பனைமரத்துப்பட்டியிலேருந்து அவர் ஆக்கிட்டார்ல. அதே மாதிரி இன்னைக்கு லட்சுமணன் அவர் இவருக்கு சி வி சண்முகத்துக்கு எதிராக லட்சுமணன் அல்லது ஜெகத்ரட்சன் குடும்பத்தில் ஒரு பெரிய வசதி படைச்ச வன்னியர் கேண்டிடேட்டை தான் கொண்டு வருவார் ஸ்டாலின். அப்போ அவர் இன்னொரு வீகத்தில் அவர் போயிட்டாரு. அவருக்கு வீகம் கம்ஃபர்டபுளாக இருக்குது. காமராஜ் ஐம்பத்தி ரெண்டுல ஜெயித்த ஒரு வீகம், ஐம்பத்தி ஏழுல காமராஜ் ஜெயித்த வீகம், எம்ஜிஆர் ஜெயித்த வீகம், அந்த வீகம் அன்னைக்கு ஸ்டாலின் கையில வந்துட்டு கூடவே திருமாவளவன் மூலமா பறையர்கள், காங்கிரஸ் மூலமா கிறிஸ்தவ முஸ்லீம்கள், பிளஸ் வந்து அவர் ரொம்ப கம்ஃபர்டபுளான ஒரு அரசியல் வீகத்துல ஜம்முன்னு இருக்கிறாரு. ரெண்டாவது இடத்துக்கு வந்து ராமதாஸ் இல்லாமே வந்து எடப்பாடி பழனிசாமி, ராமதாஸ் இல்லைன்னா இனிமே ரெண்டாவது வர முடியாதுன்னு வந்துட்டாரு. இதுதான் ஏன் யதார்த்த பொலிட்டிக்ஸு, இதானா உண்மையான பொலிட்டிக்ஸு. ராமதாஸை பொறுத்தவரை நான் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் சொல்லி அடிச்சவன் தான், தோக்கடிச்சவன் தான். எங்க அண்ணன் ரஜினிகாந்த் ரெண்டாயிரத்தி நாலுல தோத்த இடத்துல பிற ஜாதிகளை திரட்டி ராமதாசனை தோக்கடிச்சவன் தான். அதுவும் வெளிப்படையா பத்திரிகைகளை பேட்டி கொடுத்து மனித நீதிக்கு மனித நீதின்னு டாக்டர் ஐயாவை தோக்கடிச்சு காட்டினவன் தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் அவரை நம்ம காங்கிரஸ் திமுக கூட்டணியில வந்தா ஜெயித்துருவாருன்னு கலைஞர் குடும்பத்தை சேர்ந்தவங்க மூலமாகவும் சுனில் கனகோல் மூலமாகவும் பார்ச்சூன் ஹோட்டல்ல என்னை வந்து சுனில் கனகூர் வந்து பார்த்தாரு. சுனில் கனகூர் நான் பார்க்கும்போது என் ஃப்ரெண்டு நாராயணசாமி, பாக்கியராஜ் எல்லாம் இருந்தாங்க. அப்போ என்ன பண்ணணும்னு சொல்லும்போது நான் பாமக வேண்டாம், விடுதலை சிறுத்தைகளை போதுங்கிற லெவல்ல நம்ம சொன்னோம். பாமகவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்குள்ள அந்த அளவுக்கு அவர் தோக்கடிச்சு காட்டினார் ஸ்டாலின். அதுக்கு நம்ம கான்ட்ரிபியூஷனும் இருந்தது. அந்த புள்ளிக்குள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கு பிறகு விக்கிரவாண்டியில டாக்டர் எழும்பிட்டார். அவருக்கு will power, Vanniyakula சத்திரியர்களோட ஆதரவு பத்து புள்ளி அஞ்சுக்காக அவர் நிற்கிறது. எடப்பாடி அதுல குழம்பி போய் நிற்கிறது. அப்போ இந்த குழப்பத்துக்குள்ள மூணாவது இடம் வட தமிழகத்துல போகாம இருக்கணும்னா ராமதாஸ் தேவைங்கிற லெவல்ல தேமுதிகவுக்கு அவர் மதிப்பு கொடுக்கல. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. இது கூர்ந்து அரசியலை பார்த்தா தெரியும். இந்த இடத்துக்குள்ள ராமதாஸுக்கு மெரிட்டையோ அவருடைய சக்தியையோ வில் பவரையோ நான் குறைச்சி மதிப்பிட்டோம்னா நான் ஏமாந்து போயிருவேன். நிலைமை இது. ராமதாஸுக்கு மன வலிமைக்கு முன்னாடி எடப்பாடி சான்ஸ் எடுக்க முடியாம ராமதாஸு கிட்ட சரண்டர் ஆகக்கூடிய அந்த பொலிட்டிக்ஸ் கூட அவர் வந்துட்டார். இதுதான் உண்மை.
ம்.
அவரே சொன்னார, பாராளுமன்ற தேர்தலில் பத்தொன்பதுல எட்டாயிரம் போன இடத்துல நீங்க ஐம்பதாயிரத்துல வந்துட்டேன்னு. வந்துட்டீங்களா எடப்பாடி ஐயா? இப்ப டாக்டர் ஐயா இல்லாம மூணாவது இடத்தை காப்பாற்ற முடியாத நிலைமைக்கு போயிட்டீங்களா ஐயா? அது நீங்க மன வலிமையோட நின்றுக்கணும். சீமானுக்குள்ள மன வலிமை உங்களுக்கு இருந்திருக்கணும். சீமான் வருதோ போகுதோன்னு ஒரு லீடராட்டு மன வலிமையோட நின்னாரு. நீங்க மன வலிமை இல்லாம ஒதுக்கிட்டீங்கன்னா இப்படிதான் நிலைமை வரும். ஸோ இதுதான் உண்மை நிலைமை.
பாஜக குறித்த கேள்விக்கு கொஞ்சம் சாஃப்டா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பதில் சொல்றாரு. வழக்கமா இல்லைன்னு சொல்லுவாரு, ஆறு மாசம் வெயிட் பண்ணுங்க அப்படின்றாரு.
என் கருத்தை ஒத்துக்கிட்டாரு. திமுக அணி இன்டாக்டா இருக்கும், அங்கிருந்து யாரும் வரமாட்டாங்கன்னு சொன்னேன்.
ம்.
இன்டாக்டா இருக்குங்கிறத ஒத்துக்கிட்டாரு.
ம்.
பிரயோஜனம் இல்லை, திமுக அணி வந்து ஸ்டாலின் கொடுக்கறது எம்பி போஸ்ட், எம்எல்ஏ போஸ்ட், அத்தானையா நான் சொன்னேன். இது நாள் வரை நான் அப்படி சொன்னதுக்கு என்ன விமர்சனம் பண்ணிட்டு இருந்தீங்க? உண்மைதானே அது?
ஸோ அந்த இடத்துக்குள்ள ஸ்டாலின் ஸ்ட்ராங்கா நிற்கிறாரு. ஸ்டாலின் எம்பி எம்எல்ஏ போஸ்டா கொடுக்கும் போது அதை விட்டுட்டு யார் வருவா? திருமாவளவன் போனாருன்னா பத்து வருஷம் அரசியல் போயிடும். காங்கிரஸுக்கு என்ன இருக்கு? அதனால விட்டுறக்கூடாதுன்னு யூஜிசிக்காக மாணவர் திமுக நடத்தின போராட்டத்தில் கனிமொழி அவங்க தலைமை நடந்த போராட்டத்தில் ராகுல் காந்தி வந்து நிற்கிறாரு ஸ்டாலினுக்காக. ஸோ அந்த கூட்டணி இன்டாக்டா இருக்குன்னு தான் எல்லாருக்கும் தெரியும். லேட்டு இப்போ தான் தெரிஞ்சிருக்குது. ஏற்கனவே நீங்க எவ்வளோ முயற்சி பண்ணீங்க, இருபது சீட்டு சுனில் கனகோல் மூலமா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல நீங்க ஆஃபர் பண்ணீங்களே, அப்பவே அது வந்து ஸ்டாலின் தர்றது எம்பி போஸ்ட், உங்ககிட்ட இருபது சீட்டு வாங்கி என்ன பிரயோஜனம்னு காங்கிரஸ் அதை உங்ககிட்ட வரல. இப்போ வந்து அங்க கூட்டணி முறியும் அது முறியும்னு சொல்லிக்கிட்டு இருந்தவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ பாஜகவுக்கு ஒரு பாஜக எதிரி இல்லைங்கிற மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குறீங்க. பாஜகவுக்கும் காங்கிரஸ் தாங்க எதிரி. எடப்பாடி பழனிசாமிக்கு மட்டுமில்ல, அரசியல் விமர்சகர்கள் எல்லாத்துக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் சொல்றேன், எல்லா பத்திரிகையாளருக்கும் சேர்த்தான் சொல்றேன், யாரா இருந்தா என்ன தரவுகளோட சொல்றேன். மோடி கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு ராஜ்நாத் சிங் அனுப்பி அதை நிகழ்ச்சியை நடத்தினாரு. கலைஞர் நினைவிடத்துக்கு ராஜ்நாத் சிங் வந்தாருன்னா எடப்பாடி ஒரு சுக்குக்கும் பிரயோஜனம் இல்லை, ஒரு எம்பி கூட இல்லாதவர், அவரை வச்சு எதுவும் இல்லை. இருபத்தாறுல எடப்பாடியை வச்சு நமக்கு எதுவும் ஆக வேண்டியதில்லை, எடப்பாடி முக்கியம் இல்லைன்னு தானே மோடி முடிவெடுத்து பண்ணாரு. டெல்லி பாஜக இருபத்தி நாலுக்கு முன்ன கதவை திறந்து வச்சிருக்குங்கிறத வச்சுக்கிட்டு கூச்ச நாச்சம் இல்லாம கடந்து போன விஷயத்தையே சொல்லிட்டு இருக்கவங்கள உங்களுக்கு சொல்றேன். அப்ப இந்த மாதிரி நீங்க ஒரு எம்பி இல்லாத உங்களை ஸ்டாலினை உயர்த்தி உங்களை அவமானப்படுத்தணும் பிறகும் வேற வழி இல்லாம ஸ்டாலின் தான் எதிரி, பாஜக வந்துடாதான்னு நிக்கிறீங்க. பாஜக எப்படி உங்கள்கிட்ட வருவாங்க? இருபத்தாறுல ஏன் வரணும்? உங்களுக்கு இருபத்தாறு முக்கியமா இருபத்தொன்பது முக்கியமா? இருபத்தாறுல உங்களை பலகீனப்படுத்துறதுதான் மோடிக்கு வீகம். அந்த வீகத்துக்கு சஜஷன் பண்ணி what is embedded in Modi's mind was rekindled by us. எங்க டீம் முக்கிய காரணம். மோடியை பொறுத்தவரை இருபத்தொன்பதுல எங்க ஜெயிக்கணும். உங்களுக்கு இருபத்தாறுல திமுக தான் எதிரினா மோடிக்கு இருபத்தொன்பதுல காங்கிரஸ் தான் எதிரி. காங்கிரஸ் தான் எதிரிங்கிறனால தான் ராஜ்நாத் சிங் இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய ஸ்டாலின் விழாவுக்கு வந்தாரு. உங்களை உங்களை மருந்துக்கும் கூட மதிக்கல, சுக்குக்கும் மதிக்கல. சும்மா நீங்க ஓட்டு பிரியக்கூடாது அதுன்னு சொன்னா யார் மயங்கிற போறா? எங்க பாஜகவுக்கு என்ன லாபம், மோடிக்கு என்ன லாபம்? சோ அதே மீறி கூட்டணி வராதுன்னு சொல்லல. பதினெட்டு சதவீத ஓட்டு என்டிஏ எடுத்திருக்காங்க, இருபது சதவீத ஓட்டு எடப்பாடி எடுத்திருக்கிறாரு. ஹரியானாவில் ஜெயித்துட்டாங்க அசம்பிளி எலெக்ஷன்ல, மகாராஷ்டிராவில் தோத்த இடத்துல ஜெயித்துட்டாங்க, டெல்லியில ஜெயித்த இடத்துல ரெண்டு தடவை அசம்பிளில தோத்தவங்க ஜெயித்துட்டாங்க. தமிழ்நாட்டிலையும் பதினெட்டு இருபதுக்கு மேல கொண்டு வர முடியும். நாலாவது சீமானே எட்டு சதவீதத்துல இருக்கிறாரு. இன்னைக்கு கள்ள இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லும் போது அதுக்கு ஆதரவா எங்க ஆட்சி வந்தா, என்டி ஆட்சி வந்தா கல்லுக்கு லீகல் அனுமதி கிடைக்கும்னு அண்ணாமலை சொல்லும் போது பர்பஸா எட்டு சதவீத வாக்கெடுத்து அது ரெண்டு இடைத்தேர்தல களத்துக்குள்ள நின்று எடப்பாடி பழனிசாமி பலகீனப்படுத்தி வச்சிருக்கக்கூடிய ரெண்டு இடைத்தேர்தல களத்துக்குள்ள நின்று தினகரன் கமலஹாசனை பலகீனப்படுத்தின மாதிரி எடப்பாடி பழனிசாமியை வன்னியர் அல்லாதவர்களிடமும் வெள்ளாளக்கவுண்டர் அல்லாதவர்களிடம் பலகீனப்படுத்தி இருக்கக்கூடிய சீமானை பற்றி அண்ணாமலை தெளிவா சொன்னாரு.
அவரும் கள்ளர்க்க இதுக்கு வந்து அனுமதி கொடுக்கிறாருன்னு. ஸோ இந்த கட்டத்துக்குள்ள பாஜகவின் வியூகம் எடப்பாடியை பலகீனப்படுத்துறது தான். அப்ப நீங்களே பலகீனப்பட்டு ஒரு நூறு சீட்டு போதும் அப்படிங்கிற மாதிரி அந்த அணிக்குள்ள வந்தீங்கன்னா எல்லாரையும் சேர்த்து வரக்கூடிய இதுல இப்போ அதிமுக என்டிஏ கூட்டணி ஒன்னா சேரும் போது நீங்க ஒரு குறிப்பிட்ட சீட்டு எங்களுக்கு போதும், சிஎம் கேண்டிடேட் எல்லாம் எங்களுக்கு வேண்டான்னு வந்தீங்கன்னா அண்ணாமலை உங்களை உங்களை வந்து கன்சிடர் பண்ணுவாரு. இதை நான் ரொம்ப ஓவரா பேசுறேன்னு உங்களுக்கு தோணும். குறைஞ்சபட்சம் உங்களுக்கு இருபது சதவீதம், என்டிஏக்கு பதினெட்டு சதவீதம், உங்களுக்கு நூறு சீட்டுன்னா என்டிஏக்கு தொண்ணூறு சீட்டு
சார் இதெல்லாம் என்ன சார் கற்பனை கெட்டாத மாதிரி இருக்கு.
தேவையில்லை. நீங்க திமுக எதிர்ப்பு உங்களுக்கு இருபத்தி நாலுல எங்க போச்சு? திமுக தான் எதிரினா ஏன் சார்
என்னதான் இருந்தாலும் ஆண்ட கட்சி தமிழ்நாட்டுல இருக்கிற ஒரு
இருக்கட்டு சார், திமுக எதிர்ப்புங்கிறது உங்களுக்கு எங்க போச்சு இருபத்தி நாலுல?
ம். ம்.
மோடிக்கு பார்லிமெண்ட் எலெக்ஷன் வரும்போது எங்க போச்சு? ஆறு சீட்டுக்கு மேல தரமாட்டீங்கன்னு சொன்னீங்கல்ல.
ம்.
இப்போ உங்களுக்கு நூறுன்னா என்டிஏக்கு தொண்ணூறு, வந்தா வாங்க, வரலன்னா போங்க. ஒன்னும் இருபத்தாறு ஒண்ணு மோடிக்கு முக்கியம் இல்லை. என்ன சார் இருபத்தாறு மோடிக்கு முக்கியம்னு நினைச்சிருந்தாருன்னா ராஜ்நாத் சிங்க கலைஞர் விழாவுக்கு அனுப்பிப்பாங்களா சார்? கருத்து குரலை மாதிரி செலக்டிவ் அம்னீசியா வந்தவங்க மாதிரி கருத்து சொல்றீங்களே, யோசிச்சு பாருங்கய்யா. நான் சொல்லக்கூடிய தரவுகளை வச்சுக்கிட்டு கருத்தை சொல்லுங்கய்யா. சும்மா வந்து கருத்தை சொல்ல வந்துட்டீங்கன்னா ஒரு தரவு வேண்டாமா? நான் தரவுகளோட தானே கருத்தை சொல்றேன். இருபத்தாறு மோடிக்கு முக்கியம் இல்லை, எடப்பாடி ஒரு பொருட்டு இல்லைன்னு தானே இருபத்தி ரெண்டு எம்பி வச்சிருக்கக்கூடிய ஸ்டாலின் அந்த நிகழ்ச்சிக்கு ராஜ்நாத் சிங் வந்தாரு.
ம்.
இது உங்களுக்கு தெரியலையா?
ம்.
சோ இவர் என்னதான் சீன் போட்டாலும் என்னதான் நிலைப்பாட்டை மாத்திக்கிட்டாலும் மோடிக்கு இவரை தெரியும்.
ம்.
Master the art of teaching, ever last cunning politician.
ம்.
So இவர்கிட்ட கரெக்டா தான் டீல் பண்ணணும். அதே வேளை இருபது சதவீத வாக்கு வச்சிருக்கிறாரு, அது குறைஞ்சிட்டு இருக்கு. சீமானே விக்கிரவாண்டியிலையும் நாங்குநேரி விக்கிரவாண்டியிலும் ஈரோடு கிழக்குலையும் களத்துல நிற்காதனால நான் வன்னியர்கள்ட்டையும் செல்வாக்கு அடிச்சிட்டாரு, நான் வெள்ளாள கவுண்டர்கிட்டையும் சீமான் செல்வாக்கு அடிச்சிட்டாரு. அதுதான் சீமானுக்கு செங்கோட்டையில மிகப்பெரிய கூட்டம். இவருக்கு தேனியில காலி சேரோட பேசிட்டு வந்தார். லீடர்ஷிப்ல சீமான் ஏறி தான் போயிட்டு இருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஈரோடு கிழக்குல உள்ளாட்சியில சீமான் ஒரு சதவீதம் தான் வச்சிருந்தாரு. இவர் முப்பது சதவீதம் இவர் அணியில இருந்தது. இவர் பணம் கொடுத்தும் இருபத்தஞ்சு தான் எடுத்தாரு. சீமான் பணம் கொடுக்காமலே ஒன்னு அஞ்சு புள்ளி ஆறு புள்ளி மூணு ஆட்டு ஆக்கிட்டாரு. அதே நிலைமை தான் வரும்னு அவரு ஈரோடு கிழக்குல நிக்கல. இப்படி பயந்து நின்னதுனாலதான் வன்னியர் அல்லாதவர் நம்பிக்கையும் இழந்துட்டாரு, வெள்ளாள கவுண்டர் அல்லாதவர் நம்பிக்கையும் இழந்துட்டாரு. சீமான் இவங்களோட நம்பிக்கையை பெற்றிருக்காரு. இதுதான் அரசியல் களம். பாராளுமன்ற தேர்தலில் இருபது சதவீதம் வச்சிருந்ததுனால இருபது என்டிஏக்கு பதினெட்டு, நூறு தொண்ணூறு இப்படின்னா ஒரு அலைன்ஸ் வரலாம். உங்களுக்கு புரிஞ்சுக்கிடணும்.
ம்.
நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் அலைன்ஸ் வந்து சீட் தகராறுல தான் பிரேக் ஆச்சு. மக்களவை தேர்தல் சீட் தகராறுல தான் பிரேக் ஆச்சு. சீட் தகராறுல பிரேக் ஆகலன்னு ஆக ஆகாம இருக்கணும்னா பலத்திற்கு ஏற்ப பங்கீடு. இது ஆண்ட கட்சி அது இதெல்லாம் இல்லை. ஆண்ட கட்சி ஏன் நாம் தமிழர் கீழே விளவங்கோட்டில் நாலாவது இடம் போச்சு? பாண்டிச்சேரியில தான் ஆட்சியை பிடிச்சிங்க, ஏன் நாம் தமிழர் கீழே நாலாவது போனீங்க?
உங்களுக்கு இதை சொல்றதுக்கு உங்களுக்கு கூசல்ல நாலாவது போனீங்கிறத?
ம்.
நாலாவது போனவங்க தானே புதுச்சேரியிலேயே. அப்போ உங்களுக்கு பலத்துக்குள்ள சீட்டை இருபது பதினெட்டு பலத்தின் அடிப்படையில் பங்கீடு. இதுக்கு வரு வருதுன்னா என்டிஏக்குள்ள வந்து இதை பேசணும்.
ம்.
அவர் என்டிஏ ஆட்சி அமைக்குங்கிறாரு, மோடியை ஆட்சி அமைக்கணுங்கிறாரு, அமித்ஷா சொல்றாரு.
ம்.
அப்ப இந்த இடத்துக்குள்ள நீங்க இறங்கி வந்தாலும் அவங்க வந்து உங்கள்கிட்ட ஏமாறதுக்கு தயார் இல்லை.
ம். அப்படிப்பட்ட நிலைமை வந்தா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஜெயலலிதா அம்மா மாதிரி தனிச்சே நின்னுட்டு போயிடுவாருங்க சார்.
ஓகே, யாரு அதை பற்றி கவலைப்பட்டா?
இல்ல அதிமுக கொண்டு தானே பாஜகவும் வளர முடியும்.
அசம்பிளியில் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. தனிச்சு நின்று எடப்பாடி விழுந்துட்டாருன்னா பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல மோடி தலைமைக்கு வருவாரு. இப்ப பிரச்சனையே ஒன் டு ஒன் தானே பிரச்சனை.
ம்.
சீமானே எடப்பாடி அடிக்கிறாரு. கொடநாடு கொலை, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு, பொள்ளாச்சி விவகாரம், அதிமுக அமைச்சர்களை ஏன் கைது இல்லை, ஓங்கி அடிக்கிறாரு. ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு பெருந்தலைவர் காமராஜ் சொன்னதை வச்சு அடிக்கிறாரு. முப்பத்தஞ்சு டு நாற்பது சதவீத மக்கள் ஆதரவை கோயம்புத்தூர்ல கடைசியா தோக்கும் போதும் பெற்ற ஒரு தலைவர். அந்த மக்கள் ஆதரவு தனக்கு, அந்த வாரிசுகள் ஆதரவு தனக்கு போதும்ங்கிறதுல அவர் அடிக்கிறாரு. அப்போ அவர் வந்து எடப்பாடி திராவிட கட்சிகளுக்கு எதிருங்கிறதுல ரொம்ப தெளிவா இருக்கிறாரு. அப்போ எடப்பாடிக்கு என்ன செல்வாக்கு இருக்குது, என்ன ஓட்டர் ஆன்சரிங் கெப்பாசிட்டி இருக்குது? அவர் அவரை மீறி தான் ராமதாஸ் இருபத்தொன்பது சதவீதம் எடுத்தாரு. அவரை மீறி தான் ரெட்டல வாக்கு உதயசூரியனுக்கு விக்கிரவாண்டியில போயிருக்குது. ஸோ உங்களுக்கு காப்பாற்றப்படணும்னா பாஜக டேர்ம்ஸுக்கு வாங்க, இருபது சதவீதத்துக்குள்ள சீட்டை பாஜக வாங்கிட்டு போங்க, பலத்தின் அடிப்படையில பங்கீடு. அதை தாண்டி நீங்க பெரிய ஆளு, நீங்க சொன்னா சீட்டு கன்வெர்ட் ஆயிருங்கிற கதையெல்லாம் உங்களுக்கு உங்ககிட்ட இல்லை. அப்படி உங்களுக்கு ஒரு கட்சி உங்களை வச்சு பலன் எடுக்கணும்னா பாமக இருக்கு, பாமக நீங்க சரண்டர் ஆயிடுங்க.
எஸ்பி வேலுமணி அவர்கள் ஏதோ அமித்ஷாவை பார்த்ததா சொல்றாங்களே, அதுக்கு
பார்க்கலாம். அவர் வந்து அண்ணாமலையோட செல்வாக்குல மூணாவது போனவர், நல்ல வேலை டெபாசிட் தான் அளக்கல.
ம்.
அண்ணாமலை வந்து கேப்டன் விஜயகாந்த் இல்லாம, அண்ணன் வைகோ இல்லாம, ஈஸ்வர அண்ணன் இல்லாம மிகப்பெரிய வாக்கெடுத்து மூணாவது இடத்துக்கு வேலுமணி பெரிய ஆர்கனைசர், ரெண்டாவது பெரிய ஆர்கனைசர் செந்தில் பாலாஜிக்கு அடுத்து பெரிய ஆர்கனைசர்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வேலுமணி, அவரே வந்து மூணாவது தள்ளினவர் அண்ணாமலை.
ம். ம்.
ஸோ அண்ணாமலையோட இந்த சாதனை பெருசு. என்னமோ அண்ணாமலையோட ஆதரவும் பாஜக ஆதரவும் இல்லாம கொங்கு மண்டலத்தை தாக்கு பிடிக்க முடியாதுன்னு வே வேலுமணி நினைக்கிறாரு. ஸோ அவர் பார்த்திருப்பாரு, அவரோட அரசியலை பேசியிருப்பாரு. பட் அவர் எடப்பாடிக்கு ஆளாதான் இன்னைக்கு இருக்கிறாரு. அதை நாங்கள் யாரும் ஈஸியாக நம்பிடல. நாங்கள் அண்ணா மோடி ஆட்கள் தெளிவு தெளிவாக இருக்கோம், ஏமாத்திர முடியாது.
ம்.
ஏற்கனவே ரெட்டையிலே வாங்கிட்டு ஏமாத்திடுவாருன்னு சொன்னோம், ஏமாத்திட்டாரு.
ம்.
அதே மாதிரி இப்பவும் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும், வெரி அலர்ட்டாக இருக்கிறோம். ஏற்கனவே இவர் எப்படிப்பட்டவருங்கிறத மோடி, அமித்ஷா, நட்டா, அண்ணாமலை எல்லாத்துக்குமே தெள்ள தெளிவாக தெரியும். ஏன் இவரை பற்றி எல்லா ரிப்போர்ட்டையும் எங்கள் ஆர்டி டீமும் கொடுத்துருக்காங்க, அண்ணாமலையும் கொடுத்துருக்கிறாரு. ஸோ இப்போ உள்ள வந்தது எங்களுக்கு வெற்றி.
ம்.
பயந்துட்டாரு, ரேட்டல்ட் ஆயிட்டாரு. பட் நாங்கள் உடனே நம்பல. அவர் என்னென்னலாம் வேலை காட்டுவாருன்னு தெரியும். ஓபிஎஸ் மேல உள்ள கோபத்தை காட்டுறதுக்கு, ஓபிஎஸ் அரசியல் வந்து வீழ்த்ததுக்கு இந்த திட்டத்தை போடுவாரு. டிடிவி தினகரனை வீழ்த்ததுக்கு திட்டத்தை போடுவாரு. அன்புமணி ராமதாஸை எப்படி வீழ்த்திடலான்னு நினைக்க இந்த திட்டத்தை போடுவாரு. அண்ணாமலை வீழ்த்துறதுக்கு இந்த திட்டத்தை போடுவாரு. சிங்கம் காளமாடு கதை தான். நாலு காளமாடுகளும் அண்ணாமலை, அன்புமணி ராமதாஸ், டிடிவி, ஓபிஎஸ் நாலு பேரும் சேர்ந்து பதினெட்டு சதவீத வாக்குகளை எடுத்து வச்சிருக்கிறாங்க. பிளஸ் ஏசி சண்முகம், பாரிவேந்தர் ஐயா பாரிவேந்தர், ஏசி ஐயா ஏசி சண்முகம் இவங்களெல்லாம் சேர்த்து எடுத்து வச்சிருக்கிறாங்க. இந்த இந்த இடத்துக்குள்ள சிங்கம் இருபது சதவீதத்துக்குள்ள போயிட்டு ஷேரிங்னா நூறு தொண்ணூறு வா, அந்த இங்க யாரையும் நான் விட்டு கொடுக்க மாட்டாங்க. என்டிஏ என்டிஏக்குள்ளே வா, என்டிஏக்கு விசுவாசமா இருக்கக்கூடிய தினகரன் அண்ணாமலை விட்டு கொடுக்க மாட்டாரு, ஓபிஎஸ் விட்டு கொடுக்க மாட்டாரு. நீங்க அன்புமணியை ஹெவியா கொடுத்து எடுத்துடலாம்னு நினைக்கிறீங்க. ஏன்னா அன்புமணி இல்லைன்னா நீங்க வட தமிழகத்திலையும் மூணாவது போயிருவீங்கிற ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க. எல்லா நுணுக்கங்களும் எல்லா இதுவும் அண்ணாமலைக்கும் தெரியும். அண்ணாமலை கிட்ட வந்து வசமா சிக்கிக்கிட்டீங்க. அண்ணாமலையை தவிர இன்னொரு பாஜக தலைவர் இருந்துன்னா தூக்கி சாப்பிட்டு ஏப்பம் விட்டுட்டு போயிருப்பீங்க. அண்ணாமலை சரியா செக் வைக்கிறாரு. அண்ணாமலையோட வீகத்துல தான் அன்னைக்கு அங்க காணராகி வேற எதுவும் சொல்ல முடியாம இந்த சூழ்நிலைக்கு வருவீங்க. உங்களோட பரிதாப நிலைமை ஏட்டு சொரக்கா விஜய், பலமே நிரூபிக்காத விஜய். கட்சி பிறக்கிறதுக்கு முன்னாடியே விக்கிரவாண்டியிலையும் ஈரோடு கிழக்குலையும் சீமானால காலியான கட்சி விஜய் கட்சி. அந்த கட்சிக்கு நூத்தி பதினேழு சீட்டு, அறுபத்தஞ்சு சீட்டு, நாற்பத்தி ரெண்டு சீட்டு எல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு நீங்க பரிதாபம் ஆயிட்டீங்க. ஸோ அதோட ஏட்டு சுரக்காய கம்பேர் பண்ணி நம்மளை பன்னெண்டு சீட்டுக்கு தகுதியான ஏட்டு சுரக்காய வச்சு நம்மளை கம்பேர் பண்ணி அசிங்கப்படுத்துறதோட பாஜகங்கிற ஒரு இதை பேசிட்டீங்க. ஆனா உடனே யாரும் மயங்க மாட்டாங்க, உங்க வார்த்தையில யாரும் நம்ப மாட்டாங்க. உங்களோட கடந்த காலம் என்னன்னு எல்லாத்துக்கும் தெரியும். மோடிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது தான் முக்கியம். இருபத்தி ஒன்பதுல மோடி இங்க ஒரு இருபத்தஞ்சு முப்பது சீட்டு ஜெயிக்கிறதுக்கு என்ன வீகமோ அதுதான் மோடி பண்ணுவாரு. அதுல நீங்களும் வந்து சேருங்களா சேருங்க, பலத்துக்கு ஏற்பட்ட பங்கீடு உண்டு. நீங்க பெரிய ஆளு, அந்த கதையெல்லாம் உங்களுக்கு இல்லை. மீண்டும் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறோம், உங்கள்கிட்ட ஒரு எம்பி இல்லை, நீங்க இருபத்தாறுல ஒண்ணு பெரிய ஆள் இல்லைங்கிறக்காக தான் கலைஞர் நாணய வெளியீட்டு விழாவுக்கு ஸ்டாலினுக்கு இருபத்தி ரெண்டை மதிச்சு ராஜ்நாத் சிங் வந்தார். புரியும்னு நினைக்கிறேன்.
நிச்சயமா சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து கூடிய ரொம்ப நன்றி.
நன்றி மார்ஷல்.